உணவை பாதுகாப்போம், பசியை தீர்ப்போம் என்ற குறிக்கோளுடன் சென்னையில் Foodathon four point O ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. நோ ஃபுட் வேஸ்ட் என்ற தன்னார்வ அமைப்பு தென்னிந்தியாவின் உணவுப் பொருள் உற்பத்தி நிறுவனமான ஆச்சி மசாலா குழுமத்தின் ஆதரவுடன் இந்த ஓட்டப்பந்தயத்தை நடத்தியுள்ளது. திருமணம் உள்ளிட்ட நிகழ்வுகளில் மீதமாகும் உணவுகளை நோ ஃபுட் வேஸ்ட் அமைப்பு சேகரித்து பசியால் வாடுபவர்களுக்கு கடந்த எட்டு ஆண்டுகளாக வழங்கி வருகிறது. இந்நிலையில் உணவுப் பொருள் வீணாவதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் சென்னை ஓஎம்ஆரில் Foodathon four point O ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இரண்டு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், பதினாறு கிலோமீட்டர் என பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற ஓட்டப்பந்தயத்தில் ஆயிரக்கணக்கான வீரர்கள், தன்னார்வலர்கள், சமூக சேவை அமைப்புகள், கார்ப்பரேட் குழுக்களைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் சமூக அமைப்புகள் நடத்திய விழிப்புணர்வு நிகழ்வுகள் சிறிய முயற்சிகளும் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை நினைவூட்டும் வகையில் இருந்தது.
சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.